கண்ணியத்துக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகில் மனிதனையும் உலகில் உள்ள பொருட்களையும் படைத்தது இறைவனை வணங்குவதற்காகத்தான். அல்லாஹ் அதனை திருமறையில் அழகாக எடுத்துரைக்கின்றான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ் இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் நான் என்னை வணங்குவதற்காகவே அன்றி வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வேறு எதற்காகவும் நான் படைக்கவில்லை என்று அல்லாஹ் திருமறையிலே அதனை அழகாக தெளிவாக அதனை பதிவு செய்கின்றான். அந்த வகையில் அந்த அடிப்படையில் பார்க்கின்றோம், மனிதனும் இறைவனை வழிபட வேண்டும், வணங்க வேண்டும். இப்ப இறைவனால் படைக்கப்பட்டுள்ள இந்த உலகில் இறைவனால் படைக்கப்பட்டுள்ள வஸ்துக்கள், பொருட்கள் எல்லாமுமே அந்த இறைவனை வணங்கி வழிபடுகின்றது. அந்த சிரவணக்கம் என்பது, சஜிதா என்பது அந்த இறைவன் ஒருவனுக்குத்தான். அந்த இறைவனை மரங்கள், செடிகள், கொடிகள், தாவர இயங்கள், விலங்கினங்கள், கடல் அலைகள் இப்படி எல்லாமே அந்த இறைவனை சுஜூது செய்கின்றது, அந்த இறைவனை அடிபடுகின்றது, வழிபடுகின்றது, வணங்குகின்றது. அந்த அடிப்படையில் மனிதனும் இறைவனை தனது நெற்றியை பூமியிலே வைத்து சிரவணக்கம் செய்வது, சஜிதா செய்வது. இந்த வணக்கத்திற்கு பெயர்தான் தொழுகை என்பதாக சொல்லப்படும். இந்த தொழுகையிலே இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான, இறைவனுக்கு மிகவும் உவப்பான செயல் எதுவென்றால், மனிதன் தனது நெற்றியை பூமியிலே வைத்து அந்த இறைவனை வணங்கி வழிபடுகின்ற அந்த இடம்தான் சிரவணக்கம் செய்யக்கூடிய அந்த இடம். அதுதான் இறைவனுக்கு மிகவும் உவப்பானது, இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானது, நெருக்கமானது என்பதாக நாம் மாநபியுடைய மணிமொழிகளிலிருந்து அதனை நாம் அறிகின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான முறையிலே இறைவனை சிரவணக்கம் செய்து சஜிதா செய்து இறைவனிடத்திலே தம்முடைய தேவைகள், தம்முடைய பிரார்த்தனைகளை அவர்கள் கேட்டு பெற்றிருக்கின்றார்கள் என்றும் நமக்கு நிறைய வரலாறு எடுத்துரைக்கிறது. அந்த அடிப்படையிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சிரவணக்கம் செய்வதின் மூலமாக, சஜிதா செய்வதின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் ஏராளமாக இருக்கின்றது. அவைகளில் ஒன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். ஹஜரத் இப்னு அப்பாஸ் நபித்தோழர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்கின்றார்கள். ஒரு அடியான் சிரவணக்கம் செய்கின்ற பொழுது 7 உறுப்புகள் தரையிலே பட வேண்டும். எத்தனை உறுப்புகள்? 7 உறுப்புகள் தரையிலே பட வேண்டும். முகம், இரு உள்ளங்கள், இரு முழங்கால்கள், இரு பாத நுனிகள், இரு முழங்கால்கள், இரு பாதத்தின் நுனிகள், 7 உறுப்புகள் இறைவனை தரையிலே சிரவணக்கம் செய்ய வேண்டும், சஜிதா செய்ய வேண்டும். இதற்குத்தான் சிரவணக்கம். இப்ப 7 உறுப்பு என்ன செய்யணும்? இந்த அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே சரணடைந்து விட உள்ளம் முதற்கொண்டு உள்ளமும் அந்த இடத்திலே இறைவனிடம் சரணாகதியாக ஆகிவிட வேண்டும். அந்த 7 உறுப்புகள் இறைவனிடம் சரணடைந்து இறைவனிடத்திலே ஒரு மனிதன் சிரவணக்கம் செய்து அவன் இறைவனிடத்திலே கேட்கக்கூடிய அந்த தேவைகள், ஆபத்துக்கள், நாட்டங்கள் அனைத்தையும் வந்த ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி தருகின்றார். இந்த சிரவணக்கம் செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலாபலன்களில் இரண்டாவது, நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் இரண்டு இரண்டு சஜிதா, ஒரு ரக்காத்துக்கு 2 சஜிதாவை செய்கின்றோம். எத்தனை சஜிதா? உப்பு ஒன்றுதான், ஆனா சஜிதா எத்தனை செய்கிறோம்? 2 சஜிதாக்களை செய்கின்றோம். இதற்குரிய காரணத்தை நாம் பார்க்கின்றோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து முடித்த பிறகு அங்கு இருக்கக்கூடிய மலக்குமார்கள் ஜின்கள் எல்லாத்துக்கும் உத்தரவிடுகின்றான், நீங்கள் ஆதத்திற்கு சிரம் பணியுங்கள், சஜிதா செய்யுங்கள் என்பதாக. எல்லோரும் இறைவனுடைய அந்த கட்டளைக்கு இணங்கி உட்பட்டு ஆதம் நபி அவர்களுக்கு சிரவணக்கம் செய்கின்றார்கள், சஜிதா செய்கின்றார்கள். மனிதனுக்கு மனிதன் சிரவணக்கம் என்பது இறைவன் அனுமதி அளிக்கவில்லை, இறுதி தூதரும் அதனை அனுமதிக்கவில்லை. ஆனால் இது நடந்தது எங்கே? சுவனத்தில் நடக்குகிறது. முதல் மனிதனாக அல்லாஹ் அவர்களை படைத்து நபியாக அல்லாஹ் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்ப இருக்கின்றார். அப்படி இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே முதல் முதலாக படிக்கப்பட்ட இந்த நபிக்கு, நபியான இந்த மனிதருக்கு நீ என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் சுஜூது செய்யுங்கள் என்பதால் அல்லாஹ்வுடைய கட்டளை அது. அதற்கு பிறகு அல்லாஹ் எங்கேயும் நீங்கள் மனிதன் மனிதனுக்கு சிரம் பணியுங்கள், அடிபணியுங்கள் என்று எங்கும் சொல்லவே இல்லை. இப்ப இந்த உத்தரவை கேட்டு எல்லோரும் அடிபணிகின்றார்கள். ஆனால் எல்லாத்துக்கும் தலைவராக, ஜின்களுக்கெல்லாம் தலைவராக ஷைத்தான் அவனை அல்லாஹ் தலைவனாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ஆனால் அவன் மட்டும், ஆனால் மனித மலக்குமார்களை அல்லாஹ் ஒளியாக படைத்திருக்கின்றான். ஆனால் அந்த ஜின் வர்க்கத்தினர்களை நெருப்பால் படைத்திருக்கின்றான். அதிலே கட்டுப்பட்டதுதான் ஷைத்தான். அப்ப என்ன அந்த ஷைத்தான் ஆகின்றவன் ஆதம் நபி அவர்களுக்கு சுஜூது செய்வதற்கு அவர் மறுத்து விட்டார், சுஜூது செய்யவில்லை. இப்ப ஆதம் நபிக்கு என்ன செய்கின்றார்கள்? அல்லாஹ்வுடைய அந்த கட்டளையை, அல்லாஹ்வுடைய அந்த உத்தரவுக்கு இணங்கி எல்லோரும் சஜிதா செய்து திரும்ப எடுத்து பார்க்கின்றார்கள். ஆனால் சைத்தான் இறைவனுடைய கட்டளைக்கு இணங்கி, இறைவனுடைய உத்தரவுக்கு இணங்கி ஆதத்திற்கு அவர்கள் சிரம் பணியவில்லை, சஜிதா செய்யவில்லை. அவர்களெல்லாம் பார்க்கின்றார்கள். அந்த சைத்தானுடைய முகம் அகோரமாக காட்சி அளிக்கின்றது. இதை பார்த்துவிட்டு மறுபடியும் இன்னொரு சஜிதா செய்கின்றார்கள். அப்பொழுதுதான் சொல்லுகின்றார்கள், இது எதற்காக? அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு இணங்கி நாங்கள் எல்லாம் சஜிதா செய்தோம். ஆனால் அவன் இறைவனுடைய அந்த உத்தரவுக்கு இணங்கி, கட்டளைக்கு இணங்கி சஜிதா செய்யவில்லை, மாறு செய்து விட்டான். அதனால் அவனுடைய முகம் அகோரமாக ஆகிவிட்டது. இந்த நிலையிலிருந்து அல்லாஹ் எங்களை பாதுகாத்தானே, அதற்காக நாங்கள் மீண்டும் என்ன செய்கின்றோம்? இன்னொரு சஜிதா செய்கின்றோம் என்பதாக அவர்கள் இரண்டு சஜிதா செய்தார்கள். அதுவே நமக்கு தொழுகையில் இரண்டு சஜிதாக்கள் ஒவ்வொரு ரக்காயத்திலையும் கட்டாயமாக ஆக்கப்பட்டுள்ளது.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஜிதா செய்வதின் மூலமாக நமக்கு இறைவனுடைய இறை அதாபுகள், இறை வேதனைகள், இறை தண்டனைகள் இவற்றிலிருந்து பாதுகாப்பும் கிடைக்கிறது. மேலும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே சஃப்வான் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, இறைவனுக்கு மிக பிடித்தமான அமல், இறைவனுக்கு மிக பிடித்தமான அமல் எது என்பதாக சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள். முதல் முறையாக கேட்கின்றார்கள், பதில் சொல்லவில்லை. இரண்டாவது முறையும் கேட்கின்றார்கள், அப்பொழுதும் பதில் சொல்லவில்லை. மூன்றாவது முறையாக கேட்கின்ற பொழுது அப்பொழுதுதான் பதில் சொல்கின்றார்கள். இறைவனுக்கு மிக பிடித்தமான அமல், இறைவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய செயல் எதுவென்றால் நீர் அதிகமாக சிரவணக்கம் செய்வதால் ஆகும். இறைவனுடைய அன்பையும் இறைவனுடைய நெருக்கத்தையும் பிரியத்தையும் நீர் பெற வேண்டும் என்றால் அதிகமான முறையிலே சிரவணக்கம் செய்ய வேண்டும், இறைவனை சஜிதா செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் உங்களுடைய தகுதியை அல்லாஹ் உயர்த்துகின்றான். உங்களுடைய குற்றங்களில் உங்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்காமல் இருப்பதில்லை என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சிரவணக்கம் செய்யக்கூடிய, சஜிதா செய்யக்கூடிய பலாபலன்களை எடுத்துரைக்கின்றார்கள். மேலும் சொல்வார்கள், நாம் சஜிதா செய்வதன் மூலமாக, சிரவணக்கம் செய்வதன் மூலமாக சிரவணக்கம் செய்த அந்த உறுப்புகள் அவைகளை நரக எரிப்பதற்கு, நரகம் கரிப்பதற்கு அல்லாஹ் தடை விதித்துள்ளார். மேலும் சொல்வார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள், இது போன்று சஜிதாக்களை சிரவணக்கங்களை நாம் அதிகமாக செய்ய வேண்டும். இப்ப அந்த மாதிரி அடிப்படையிலே திருக்குர்ஆனை நாம் ஓதுகின்ற பொழுது திருக்குர்ஆனிலே இறைவனுக்கு அடிபணியுங்கள், இறைவனை உடனே நீங்கள் சுஜூது செய்யுங்கள், சிரவணக்கம் செய்யுங்கள், இறைவனுடைய கட்டளைக்கு நீங்கள் இணங்குங்கள் என்பதாக அல்லாஹ் சஜிதாவை அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடிய 14 ஆயத்துக்கள் இருக்கிறது. இந்த 14 ஆயத்துக்களை நாம் தனியாக ஓதினாலும் சரி, அது தொழுகை இமாம் ஜமாத்தாக நின்று நாம் ஓதினாலும் சரி, அதை நாம் ஒருவர் ஓதிக்கொண்டிருக்கின்றார், பக்கத்திலே ஒருவர் அதை செவிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார் என்றாலும் உடனடியாக என்ன செய்ய வேண்டும்? சஜிதா செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட சஜிதாவுடைய ஆயத்துக்கள் திருக்குர்ஆனிலே மொத்தம் 14 இடத்திலே 14 ஆயத்துக்கள் வருகின்றது. முதலாவதாக 9வது ஜுசுவே, எத்தனாவது ஜுசுவே? 9வது ஜுசு சூரத்துல் அஅராஃப் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்தினுடைய 206ஆம் இறைமறை வசனம். இரண்டாவது சூரத்து ரஅதுடைய 15வது இறைமறை வசனம். மூன்றாவது சூரத்து நஹ்லுடைய 50ஆம் வசனம். நான்காவது சூரா பனி இஸ்ராயீலுடைய 109ஆம் இறைமறை வசனம். ஐந்தாவது சூரத்து மரியத்தினுடைய 58ஆம் இறைமறை வசனம். ஆறாவது சூரத்துல் ஹஜ் என்று சொல்லப்படுகின்ற இந்த அத்தியாயத்தினுடைய 18ஆம் வசனம். ஏழாவது சூரத்துல் ஃபுர்கான் அத்தியாயத்தினுடைய 60வது இறைமறை வசனம். எட்டாவது சூரத்துல் நம்ல் என்ற இந்த அத்தியாயத்தினுடைய 26ஆம் வசனம். ஒன்பதாவது சூரத்து அலிஃப் லாம் மீம், வெள்ளிக்கிழமையிலே குறிப்பாக பிரத்தியமாக ஓதப்படக்கூடிய அலிஃப் லாம் மீம் சஜிதா இந்த சூறாவிலே வருகின்ற 15வது இறைமறை வசனம். 10வது சூரத்து சாத் இதனுடைய 24ஆம் வசனம். 11வது சூரத்து ஹாமீம் அத்தியாயத்தினுடைய 38ஆம் இறைமறை வசனம். 12வது சூரத்து நஜ்முடைய 62ஆம் வசனம். 13வது சூரத்துல் இன்ஷிகாக் இந்த அத்தியாயத்தினுடைய 21ஆம் வசனம். 14வது சூரத்துல் அலக் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதீ ஹலக் என்று சொல்லக்கூடிய இந்த அத்தியாயத்தினுடைய 19ஆம் இறைமறை வசனம். இப்படியாக நாம் இறைவனை அடிபணிய வேண்டும் என்று சொல்ல வருகின்ற அந்த ஆயத்துக்களை ஓதினால் உடனே சஜிதா சகு நாம் செஞ்சுவிட வேண்டும். அந்த சஜிதா செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் ஏராளமாக இருக்கின்றன. இவைகளை நாம் சொல்லிக்கொண்டே செல்வோம் என்றால் சொல்லிக்கொண்டே செல்லலாம். அதே ஒன்று நாம் சஜிதா செய்வதன் மூலமாக இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மருத்துவ பலாபலன்களையும் நாம் பார்க்கின்றோம். பூமிக்கு ஒரு நிலையான காந்த சக்தி உண்டு. இயற்கையான தரையிலே சராசரி 0.3 முதல் 0.47 காந்த சக்தி உள்ளது. காந்தம் நமக்கு தெரியாமலே உடலிலே வியாபித்து நம்மளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் ஒரு குட்டி காந்தமாக ஆகும். காந்தம் பூமியின் அடிப்பாகத்திலிருந்து ஆரம்பமாக ஆகின்றது. தொழுகையில் சஜிதா செய்வதன் மூலமாக நாம் பூமியுடன் தொடர்பு கொள்ளும் போது நாம் இழந்த காந்த சக்தியை மீண்டும் பெறுகின்றோம். சஜிதா செய்கின்ற பொழுது தரை மீது தொடர்பு கொள்ளும் 7 உறுப்புகள் காந்த ஈர்ப்பு சக்தி பெறுகின்றன. பூமி காந்த கதிர்களை நமது உடலிலே உள்ள சிகப்பு அணுக்களுக்கு செலுத்துகின்றது. இதன் பயனாக இரத்தத்தின் கழிவுகள், யூரிக் அமிலம் ஆகியவை வெளியேற்றப்படுகின்றன. சுவாச உறுப்புகள் நன்றாக வேலை செய்கின்றது. காற்றில் உள்ள மின்சக்தி அயனிகள், நேர்மின் அயனிகள், எதிர்மின் அயனிகள் உடலுக்கு வேண்டிய மின்சக்தியை நுரையீரலுக்கு வழங்குகின்றது. அவை நுரையீரல் திசுவின் நரம்புகள் மீது ஊடுருவி சென்று மத்திய நரம்பு மண்டலத்தையும் மூளையையும் சுறுசுறுப்பு அடைய செய்து நல்ல முறையிலே செயல்பட தூண்டுகின்றது. சஜிதா செய்கின்ற பொழுது இழந்த மின் சஜிதா செய்கின்ற பொழுது இந்த மின்சக்தி பலகீனங்களை மீட்டு தந்து சக்தி இழப்பிலிருந்து நம்மை பாதுகாக்குகிறது. மின்சக்தி பெற சஜிதா முறை சிறந்த பயிற்சியாக இருக்கிறது. தொழுகையின் சஜிதா நிலை மிதமான ஆஸ்துமா தாக்குதலில் இருந்து சிறந்த நிவாரணமாகவும் இருக்கிறது. தொடர்ந்து தொழுகையை கடைபிடிப்பதால் நல்ல பலனும் கிடைக்கிறது. ஆஸ்துமா நோயாளிகளுக்கு மூச்சு இழுப்பதில் சிரமம் இருப்பதில்லை. மூச்சு வெளியே விட முடியாமல் தான் திணறுகின்றார்கள். நுரையீரலில் உள்ள மெலிதான குழாய்கள், டியூபுகள் சுருங்கிவிட்டிருப்பதால் தான் திணற்றம் ஏற்படுகின்றது. சஜிதா நிலை சுருங்கிய குழாயை விரிவடைய செய்கின்றது. மூச்சை வெளியேற்றும் ஆற்றலை அதிகரிக்க உதவுகின்றது. காற்றை வெளியே தள்ளுகிறது. சஜிதா நிலையை உடனே ஆஸ்துமாவை குணப்படுத்துகின்றது. அதை கட்டுப்படுத்தும்படியாக குணப்படுத்தும் வழி செய்யும் மூச்சை வெளியேற்ற உதவுகின்றது. ஆசனத்தில் சஜிதா நிலை மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. ஆஸ்துமா என்று சொல்லக்கூடிய நோய் ஏற்பட்டிருக்கிறவங்க அதிகமான முறையிலே சிரவணக்கம் சஜிதா செய்வதன் மூலமாக அந்த ஆஸ்துமா நோய் அவர்களிடமிருந்து அது விலகி விடுகின்றது. அதிலிருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றான். ஆஸ்துமாவுடன் தொடர்பு 30-40 வருடங்கள் போராடும் நோயாளிகளுக்கு நுரையீரல் விரிந்து அதன் இயக்கம் சற்று பாதிக்கும் நிலை ஏற்பட்டுவிடும். அப்பொழுது உடற்பயிற்சி தான் சிறந்த சிகிச்சை. சஜிதா ஆசனம் இவைகளுக்கு மிகவும் உதவுகின்றது, நல்ல முன்னேற்றம் தருகின்றது என்று நாம் சஜிதா செய்வதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவியல் விஞ்ஞானம் நமக்கு இவைகள் எடுத்துரைக்கின்றது. உலகத்திலேயும் சிரவணக்கம் செய்வதன் மூலமாக நமக்கு பலாபலன் கிடைக்கிறது. நாளை மறுமையிலேயும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மாபெரும் பயங்கரமான அந்த கூட்டங்கள் நிறைந்த அந்த நாளிலே இந்த சமுதாயத்தார்களை இறைவனுக்கு யார் அதிகமாக சஜிதா சிரவணக்கம் செய்தார்களோ அவர்களை தன்னுடைய சமுதாயமாக பெருமானார் அவர்கள் அடையாளம் கண்டுபிடிக்கின்றார்கள். இதன் மூலியமாக அதிகமாக சஜிதா செய்ததன் மூலமாக நெற்றியிலே தழும்பு ஏற்பட்டு அங்கு ஒளியால் ஜொலிக்கும் என்பதாக மாணவர்களுடைய மொழிமொழியை காட்டுகின்றோம். இப்படியெல்லாம் இருக்க ஒரு சிரவணக்கம் என்பது இறைவனுக்கு மட்டும்தான் சிரவணக்கம் செய்ய வேண்டும். இறைவனை தவிர வேறு யாருக்கும் ஒரு மனிதன் சிரம் பணிவதோ அல்லது ஒரு மனிதன் இன்னொருவன் என்னை நீ வணங்கு என்று சொல்வதற்கோ அந்த சக்தியையும் அந்த ஆற்றலையும் இறைவன் அந்த அதிகாரத்தையும் யாருக்கும் தரவில்லை, யாருக்கும் வழங்கவில்லை. இறைவன் அதற்கு அனுமதியும் அளிக்கவில்லை, இறுதி தூதரும் அனுமதி அளிக்கவில்லை. அந்த வகையில் தான் நாம் பார்க்கின்றோம், யூதர்கள் எல்லாம் அந்த கிறிஸ்துவர்கள் எல்லாம் ஈசா நபியை கடவுளாக வழிபடுகின்றார்களே. அப்ப அந்த ஈசா நபி அவர்கள் என்னை வழிபடுமாறு என்னை வணங்குமாறு சொன்னார்களா என்றால் ஒரு பொழுதும் ஒரு காலம் ஒரு இடத்திலேயும் அவர்கள் சொன்னதில்லை என்று திருக்குர்ஆன் நமக்கு அழகாக பதிவு செய்கின்றது. அதை நாம் பார்க்கின்றோம். 5வது அத்தியாயம் 116ஆம் இறைமறை வசனம், 5வது அத்தியாயம் 117ஆம் இறைமறை வசனத்தின் வாயிலாக அந்த அதனை தெளிவாக பதிவு செய்கின்றான். இறை ஈசா நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, வைதத்தால் ஐசவன் மரியம் அன்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மி இலாஹைனி மின் தூனில்லாஹ் قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن قلت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ما قلت لهم إلا أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنتم عليهم ما دمتم شهيدا فلما توفيتني أنت قلت فلما توفيتني كنت أنت رقيب عليهم وأنت على كل شيء شهيد என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நபியினா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக நாம் திருக்குர்ஆனிலே காண்கின்றோம். அப்படி இருக்க நாளைக்கு அவர்கள் இந்த சமுதாயத்திலே யாரெல்லாம் அவர்களை வழிபட்டார்களோ அவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்வார்கள் என்றும் அல்லாஹ் அதையும் திருக்குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஈசா அவர்கள் சொன்ன வார்த்தையை பார்க்கின்றோம். என் இறைவனும் உங்கள் இறைவனுமாகிய அந்த இறைவனை வழிபடுங்கள் என்பதை தவிர வேறு எதையும் அவரிடத்தில் நான் கூறவில்லை. நான் அவர்களிடையே இருந்தவரை அவர்களை கவனித்துக் கொண்டிருந்தேன். என்னை நீ எப்பொழுது உயர்த்தினாயோ, உன்னிடம் நீ அழைத்து கைப்பற்றிக் கொண்டாயோ, அப்பொழுது நீ அவர்களை கண்காணிப்பவனாக இருக்குகின்றாய், நீ அனைத்து பொருட்களின் மீதும் சக்தி உடையவனாக இருக்குகின்றாய் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை ஈசா நபி அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் திருக்குர்ஆனிலே பதிவு செய்திருக்க, ஈசா நபி அவர்கள் தன்னை கடவுளாக எனக்கு சிரவணக்கம் செய், என்னை சஜிதா செய் என்று ஓரிடத்திலேயும் எங்கும் அவர்கள் எப்பொழுதும் சொன்னது இல்லை என்று திருக்குர்ஆன் நமக்கு திட்டவட்டமாக நமக்கு அழகாக அதனை பதிவு செய்கின்றது. அப்படி இருக்க இன்றைய தினம் இதனை அறியாத மடமை மிகுந்த ஜாகில்கள் அந்த ஈசா நபியவே கடவுளாக வணங்கி வழிபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு மிகவும் ஒரு வேதனையாகவும் இருக்குகிறது, வேதனையாக இருக்கிறது இதனை பார்க்கின்ற பொழுது. ஆக எல்லாம் வல்ல ஏக இறைவன். இப்ப சிரவணக்கம் என்பது இறைவனுக்கு மட்டும்தான். சிரவணக்கம் செய்வதற்கு, வணங்குவதற்கு, வழிபடுவதற்கு தகுதியானவன் இறைவன் ஒருவன் தான். அப்படிப்பட்ட அந்த வல்ல இறைவனை உலகத்தையும் படைத்து, உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களையும் படைத்து, அந்த மக்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்து அரியணையில் அமர்ந்து அரசாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய நாளை மறுமை நாளுடைய தீர்ப்பு நாளுடைய எஜமானனுமாகிய அந்த வல்ல இறைவனை நாம் அதிகம் அதிகம் சிரவணக்கம் செய்வோம், சஜிதா செய்வோம். சிரவணக்கம் சஜிதா செய்வதின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலாபலங்களை நாம் அறிந்தோம், தெரிந்தோம். இவ்வுலகிலும் அதனால் நாம் பயன் அடைவோம், பயன் பெறுவோம். நாளைக்கு மறுமையிலேயும் இந்த சிரவணக்கத்தின் மூலமாக, சஜிதா செய்வதின் மூலமாக ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் என்று சொல்லுகின்ற அந்த உயர்ந்த சுவனத்திலும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நாம் சத்திய சஹாபாக்களுடனும் இறை நேசர்களுடனும் நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்களுடனும் இணைந்திருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்ல இறைவன் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக என்று துவா செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.